வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா நம்மளை சுத்தி நடக்கிற சின்ன சின்ன நிகழ்வுகள்ல இருக்க அறிவியல் மட்டும் இல்லாம இந்த உலகத்துல நடக்கிற பெரிய பெரிய அதிசயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், கான்டினென்டல் ட்ரிஃப்ட், அதாவது கண்ட பெயர்ச்சி அப்படின்னு ஒன்று சொல்றாங்களே, அப்படின்னா என்ன சார்? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
கண்டப்பெயர்ச்சி என்பது ஆல்ஃபிரட் வெஜினர் என்ற ஜெர்மானிய விஞ்ஞானியால் 1912ஆம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட ஒரு கருதுகோள் ஆகும். இந்த கருதுகோளின்படி பூமியில் உள்ள கண்டங்கள் நிலையானவை அல்ல. அவை மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாமல் நகர்ந்து வருகின்றன. வெஜனரின் கூற்றுப்படி 20 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக பூமியில் இன்று உள்ள கண்டங்கள் அனைத்தும் இணைந்து ஒரே கண்டமாக இருந்தன. இந்த கண்டத்திற்கு பாங்கேயா என்று அவர் பெயரிட்டார். அதன் பொருள் முழு உலகம். இந்த ஒற்றை கண்டத்தை சுற்றியிருந்த பெரும் கடல் பந்தலாசா என்று அழைக்கப்பட்டது. ஜுராசிக் காலத்தில் சுமார் 20 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாங்கேயா கண்டம் இரண்டு கண்டங்களாக பிளவுபடத் தொடங்கியது. அவை லாராசியா மற்றும் கோன்வா நாலந்து. பின்னர் லாராசியா வடக்கு கண்டங்களாக பிளவுபட்டது, கோன்வா நாலந்து தெற்கு கண்டங்களாக பிளவுபட்டது. அதன் தொடர்ச்சியாகவே இன்றைய கண்டங்களின் அமைப்பு உருவானது. டெக்டானிக் பாறை தகடுகளின் நகர்வு மூலமாக ஒரே கண்டமாக இருந்து பிரிந்து வந்தவைதான் இன்றைய கண்டங்கள் என்று தெரிவிக்கும் வெஜனர், தற்போதும் கண்டங்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து வருகின்றன என்கிறார். இன்னும் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு தற்போதைய கண்டங்களின் அமைப்பு மாற்றம் பெறும் என்கிறது இந்த கருதுகோள்.
கண்ட பெயர்ச்சி பத்தி ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். சார், பொதுவா இந்த ஊர்வனன்னு எடுத்து பார்த்தோம்னா எல்லாமே கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கும். அதுல ரொம்ப க்ளோஸ் இனஃபா இருக்கிறது பார்த்தோம்னா குரோக்கோடைலும் அலிகேட்டர்ஸ் தான். இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்னா என்ன சார்?
அலிகேட்டர், குரொக்கடைல் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இரண்டு முதலை பிரிவுகளையும் நாம் முதலை என்றுதான் தமிழில் அழைக்கிறோம். உண்மையில் அவை இரண்டுக்கும் வேறுபாடுகள் உள்ளன. முதலையின் முக அமைப்பு பி வடிவத்தில் நீளமாகவும் கூர்மையாகவும் இருக்கும். அலிகேட்டரின் முக அமைப்பு யூ வடிவத்தில் குட்டையாகவும் அகலமாகவும் இருக்கும். முதலையின் மேல் தாடையிலும் கீழ்த்தாடையிலும் பற்கள் எப்போதும் தெரியும். அலிகேட்டரின் வாய் மூடியிருக்கும் போது கீழ்த்தாடையில் பற்கள் தெரியாது, மேல் தாடையில் சில பற்கள் மட்டும் தெரியும். முதலையின் உடல் நீளமானதாகவும் மெல்லியதாகவும் இருக்கும். அலிகேட்டரின் உடல் குட்டையாகவும் பருமனாகவும் இருக்கும். முதலைகள் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா என கிட்டத்தட்ட உலகின் எல்லா பகுதிகளிலும் காணப்படுகின்றன. அலிகேட்டர்கள் அமெரிக்க அலிகேட்டர்கள், சீன அலிகேட்டர்கள் என இரண்டு இன பிரிவுகளாக மட்டுமே உள்ளன. முதலைகள் பொதுவாக அலிகேட்டர்களை விட ஆக்ரோஷமானவை, மனிதர்களை கூட தாக்கும் திறன் கொண்டவை. அலிகேட்டர்கள் பொதுவாக அமைதியானவை, பெரும்பாலும் மனிதர்களை தாக்குவதில்லை. ஆனாலும் தொந்தரவு செய்தால் அல்லது பயமுறுத்தினால் தற்காப்புக்காக மனிதர்களை தாக்கும்.
Crocodile and alligators உடைய அந்த டிஃபரன்ஸ் வந்து என்ன அப்படின்றத உங்களுடைய பதில் மூலமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சார். சார், அடுத்ததா ஒரு கேள்வி. தண்ணிக்குள்ள மீன்கள் நீந்திட்டே இருக்கும், நீந்துற மீன்கள் தூங்குறது உண்டா? அது எப்படி சார் தண்ணிக்குள்ளேயே மீன்கள் தூங்கும்?
மீன்களுக்கும் மற்ற உயிரினங்களைப் போலவே உறக்கமும் ஓய்வும் தேவை. ஆனால் அவை மனிதர்களைப் போலவோ மற்ற விலங்குகளைப் போலவோ சுற்றுப்புறத்தை பற்றி அறியாமல் ஆழ்ந்த உறக்க நிலைக்கு செல்வதில்லை. தண்ணீரில் நீந்திக் கொண்டிருக்கும் மீன்களுக்கு வேட்டையாடிகளின் ஆபத்து எப்போதும் உள்ளது என்பதால் அவை விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியுள்ளது. எனவே மீன்களின் தூக்கம் அல்லது ஓய்வு சற்று வித்தியாசமாக இருக்கும். பெரும்பாலான மீன்களுக்கு கண் இமைகள் கிடையாது. எனவே அவை மனிதர்களைப் போல கண்ணை மூடி தூங்குவதில்லை. மீன்கள் ஓய்வெடுக்கும் போது அல்லது தற்காலிகமாக தூங்கும்போது அவற்றின் கண்கள் திறந்தே இருக்கும். மீன்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அசையாமல் நின்றபடியோ அல்லது பாறைக்கு அடியில் ஒளிந்து கொண்டோ சிறிது நேரம் ஓய்வெடுக்கும். அப்போது அவற்றின் சுவாசம் மற்றும் வளர்சிதை மாற்றம் போன்றவை மெதுவாக செயல்படும். பாறைகளுக்கு அடியில் ஒளிந்து கொண்டு தூங்கும் மீன்களைப் போல சில மீன்கள் மண்ணுக்கு அடியில் புதைந்து கொண்டு தூங்குவதும் உண்டு. சில மீன்கள் நீந்திக்கொண்டே தூங்குவதாக விஞ்ஞானிகள் கணிக்கிறார்கள். அதாவது மூளையின் ஒரு பகுதி தூங்கும்போது மூளையின் மற்றொரு பகுதி விழித்திருந்து நீந்தும் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதாக விஞ்ஞானிகள் கணிக்கிறார்கள். சுருக்கமாக, மீன்களின் தூக்கம் என்பது ஆழ்ந்த தூக்கம் அல்லது சுய நினைவு இழந்த தூக்கம் என்பதாக இருப்பதில்லை. மாறாக குறைந்த விழிப்புணர்வுடன் கூடிய ஒரு தற்காலிக ஓய்வெடுக்கும் நிலை மட்டுமே ஆகும்.
ஃபைன் சார், தண்ணிக்குள்ள மீன்கள் எப்படி தூங்குன்றத உங்களுடைய பதில் மூலமா தான் நாங்க தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இன்றைய why what how series ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது sir. Thank you so much.
நன்றி சமயா.